நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல அவேர்னஸ் மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும், கொஞ்சம் உஷாராவும் இருக்கணும்னு சொல்லிட்டு ரீசன்ட் சம்பவம் எல்லாம் நம்மளை பத்தி நினைவுபடுத்திட்டே இருக்கு. அந்த மாதிரிதான் வந்து லக்னோல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இப்படிலாம் கூட விஷயம் நடக்குதா, இப்படிலாம் கூட வந்து கொலைகள் நடக்குதா, இப்படிலாம் கூட சம்பவங்கள் நடக்குதா, இப்படிலாம் கூட எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆகுதா அப்படின்னு சொல்லி அடிக்கடிக்கு நம்மளுக்கு வர நியூஸ் எல்லாமே இல்ல வாவ் அப்படின்னு பாக்குற அளவுக்கு, இல்லைன்னா அதிர்ச்சியோட பாக்குற அளவுக்கு தான் நம்மளை சுத்தி நிறைய நியூஸ் கிரியேட் ஆயிட்டே இருக்கு. பட் இப்ப நான் சொல்ல போற சம்பவம் வந்து அந்த மாதிரி தான் நம்ம ஒரு பெரிய பெரிய அதிர்ச்சிக்குள்ள எடுத்துட்டு போற அளவுக்கு தான் ஒரு சம்பவம். இது நம்ம ஊர்ல நடக்கல, லக்னோல வந்திருக்கு. அந்த சம்பவம் என்னன்றதை நம்ம பார்க்க போறோம். மறக்காம கண்டதை பேசு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Flipkart எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு காமனான ஆன்லைன் ஷாப்பிங். அந்த ஆன்லைன் ஷாப்பிங்ல வந்து ஒருத்தர் வந்து ஒரு I phone வாங்கியிருக்காரு. இப்பெல்லாம் I phone வாங்குன்றது நம்மளுக்கு ட்ரெண்டு. அதை வச்சிருந்தா நம்மளுக்கு வந்து ஒரு டிக்னிட்டி, ஹானர், அப்புறம் வந்து பிரஸ்டீஜ் இஷ்யூ மாதிரி ஆயிடுச்சு. பட் இவங்களுக்கும் அதே மாதிரி தான். பட் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க சொந்த காசை போடாம வேற யாராவது காசு தருவாங்களா, இல்ல திருடலாமா, இல்ல போட்டு அடிச்சு கொன்னு வாங்கலாமா அப்படின்ற அளவுக்கு I phone யூசர்ஸ் வந்து இறங்கிட்டா மாதிரி இந்த ஒரு சம்பவம் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு லக்னோல. எஸ், சுஹா அப்படின்ற Flipkart ஊழியர் என்ன பண்ணிருக்காருன்னா, இவங்க ஆர்டர் பண்ணிருக்காங்க அபார்ட்மெண்ட்ல இருந்து கஞ்சானோ, அப்புறம் வந்து அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தரும் வந்து ஆர்டர் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 1.5 lakhs net worth இருக்க ஒரு I phone ஆர்டர் பண்ணிருக்காங்க. ஸோ வந்து எக்ஸ்பெக்டட் டெலிவரி நான் சொல்றது September 23. So expected delivery 2 days September 25. அவர் வந்து வழக்கம் போல கால் பண்ணிட்டு நான் வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு சிஓடி, அதாவது கேஷ் ஆன் டெலிவரி வந்து பேமெண்ட் ஆப்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்காங்க. சரி ஓகே, நம்ம போய் வந்து கேஷ் ஆன் டெலிவரி கலெக்ட் பண்ணிட்டு அவர்கிட்ட இருந்து போனை கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு யூஸ்வலா எல்லாரும் டெலிவரி பார்ட்னர்ஸா இருக்கட்டும் சரி, டெலிவரி பாய்ஸா இருக்கட்டும் சரி, யூஸ்வலா நடக்கிற ஒரு வேலை தான். பட் என்ன ப்ராப்ளம்னா, அங்க போன உடனே அவங்க வந்து அந்த ஐபோனை வாங்கிட்டு மிஸ்ஹேண்டில் பண்ணதுதான் இப்ப பிரச்சனையே. என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க கிட்ட ஆல்ரெடி காசு இல்ல, அது புக் பண்ணும் போதே காசு இல்ல. பட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, புக் பண்ணிட்டு சரி வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பிளானே எக்ஸிக்யூட் பண்ணிருக்காங்க. வந்து அந்த சுகா அப்படின்ற டெலிவரி பாய வந்து அடிச்சு கொன்னு அந்த ஐபோனை வாங்கியிருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு லாஜிக் தான் புரியல உங்ககிட்ட. அந்த ஐபோனை வாங்கி நீங்க கொன்னுட்டீங்க அந்த டெலிவரி பாய. பட் நீங்க எங்க அந்த I phone யூஸ் பண்ண போறீங்க? உங்களுக்கு தேவையான ஏதாவது விஷயம் கூட எங்க நிம்மதியா யூஸ் பண்ண முடியுன்றது தெரியல. எஸ், கொன்னு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாக்கு மூட்டையில கட்டி கங்கா ரிவர்ல வந்து தூக்கி போட்டிருக்காங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல இந்த இடத்துல லாஜிக்கே. எந்த அளவுக்கு ஒரு போன், ஒரு எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ்க்காக இந்த அளவுக்கு இறங்கிட்டீங்களே, இவ்வளவு கேவலமா நடந்துப்பாங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஃபர்தரா இதை பத்தி விசாரிக்கும் போது வந்து அவங்களோட பிரதர் செப்டம்பர் 25 கிட்டத்தட்ட 2 நாளா வந்து என்னோட பிரதர் வரல, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நியர்பை போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போதுதான் அவரோட கடைசியா டெலிவரி பண்ண லொகேஷனை ட்ராக் பண்ணி போகும்போது அந்த ஓனரோட லொகேஷனை ட்ராக் பண்ணிருக்காங்க, அந்த பர்டிகுலர் டெலிவரியோட லொகேஷனை. சோ அவரோட ஃப்ரெண்டையும் ட்ராக் பண்ணி கடைசியா வந்து விசாரிச்சு என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்கும்போது தான் இவங்க பொண்ணு 2 நாள் ஆகுது, அதுக்கப்புறம் வந்து இன்னும் பிணம் கிடைக்காம தேடிட்டு இருக்காங்க அந்த கங்கா ரிவர்ல. இந்த மாதிரி மக்களும் இருக்காங்க, இந்த மாதிரி டெலிவரிஸும் நடக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை படுறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்ற ஒரு அவேர்னஸ் வீடியோ வந்து கண்டிப்பா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இந்த சுச்சுவேஷன்ல சப்போஸ் டெலிவரி பாயா இருந்தீங்க, இல்லைன்னா வந்து டெலிவரி வாங்கி ஆல்ரெடி வந்து வேணாம் டெலிவரி பாயா இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க? இல்ல இந்த சம்பவத்துக்கு நீங்க ஒரு குடும்பஸ்தலா இருக்கீங்கன்னா எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்றது மறக்காம கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. This Vijay Karthik signing off. Tata, bye bye, see you. தண்ணியை கம்மியா யூஸ் பண்ணுங்க, பாசி யூஸ் பண்ணுங்க. பாய்.